தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் பள்ளி பேருந்துகள் ஆய்வு. தமிழகம் முழுவதும் ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்த பள்ளி திறப்புகளின் போது ஆண்டுதோறும் பள்ளிகளில் குழந்தைகளை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் முறையாக உள்ளதா, பாதுகாப்பாக உள்ளதா என்பது குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பள்ளிகள் திறக்கப்பட உள்ள சூழலில் இன்று உத்தமபாளையம் மற்றும் போடி தாலுகாக்களில் செயல்பட்டு வரக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்லக்கூடிய வேன்கள், பேருந்துகள் உள்ளிட்டவை பாதுகாப்பாக உள்ளதா என்பது குறித்தும், இந்த பேருந்துகள் அனைத்தும் தகுதியாக உள்ளதா என்பது குறித்தும் இன்று உத்தமபாளையம் தனியார் கல்லூரி மைதானத்தில் ஆய்வுக்காக கொண்டுவரப்பட்டது. இதற்காக போக்குவரத்து துறை சார்பில் பள்ளி வாகனங்களுக்கான சிறப்பு ஆய்வு முகாம் நடத்தப்பட்டது. இந்த ஆய்வு முகாமில் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தட்சாயினி தலைமை வகிக்க, உத்தமபாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலர் சுந்தர்ராஜன் மற்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர்கள், பள்ளி நிர்வாகத்தினர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். இன்று நடைபெற்ற இந்த ஆய்வின் போது உத்தமபாளையம் மற்றும் போடி தாலுகாவை சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி வேன் மற்றும் பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டன.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம ஸ்கூல் பஸ்ஸஸை ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இடத்துல நம்ம படிக்கிறோம் இல்லையா? நிறைய இடத்துல வந்து பஸ்ஸஸ் வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாமல், இல்லை ரொம்ப பழைய பஸ்ஸஸாவோ.
இப்போ இடது கையில் பிடிச்சிட்டேன். வடிகட்டுங்களா? எவ்வளோ லாஸ்ட் வரைக்கும் போதும் போதும்.